இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை, அவரோடு இணைந்திருப்பது. எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்று யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது இறைவார்த்தையில் ஆண்டவர் சொல்கிறார். இயேசுவோடு இணைந்திருக்கிற நாம், இயேசுவோடு அவருடைய உடலால் இரத்தத்தால் இணைக்கப்பட்டிருக்கிற நாம், இயேசுவாகவே நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம், அவரோடு இணைந்திருக்கிறோம் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இயேசுவோடு இணைந்திருக்கிற பிள்ளைகள் இயேசுவைப் போல வாழ கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதைத்தான் யோவான் முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தையிலே சொல்லுகிறார். அவரோடு இணைந்திருப்பதாக கூறுவோர் அவர் வாழ்ந்தவாறே வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் வாழ்ந்தவாறே வாழ கடமைப்பட்டிருக்கிறோம் என்பது அவர் நமக்கு முன்மாதிரி காட்டிச் சென்றிருக்கிறார். பிறரை மன்னிப்பது, பிறரை ஏற்றுக்கொள்வது, மற்றவர்களை அன்பு செய்து வாழ்வது, எந்த சூழலிலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவது போன்ற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நமக்கு முன்மாதிரி காட்டிச் சென்றிருக்கிறார். அவர் மனிதர்களை சார்ந்து வாழவில்லை, கடவுளை சார்ந்து, தந்தையை சார்ந்து, அவருடைய ஏக்கத்தை விருப்பத்தை அறிந்தவராய் இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். நாமும் இயேசுவோடு இணைந்திருக்கிறோம் என்றால், இயேசுவோடு அவரது உடலால் இரத்தலா இரத்தத்தால் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், இயேசு என்னிடம் எதை எதிர்பார்க்கிறார்? இயேசுவின் விருப்பம் எது? இயேசுவின் விருப்பம்தான் கடவுளின் விருப்பமாக இருக்க முடியும். காரணம், தந்தையின் விருப்பத்தை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். எனக்கு முன்மாதிரியாக, எனக்கு முன்பாக இந்த உயிர்த்த இயேசு நின்று கொண்டிருக்கிறார். நான் எதை செய்ய வேண்டும், எதை பேச வேண்டும், எதை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். நானாகவோ அல்லது என்னுடைய சொந்த அறிவாலோ அல்லது பிறர் எனக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களாலோ அல்ல, அல்லது பிறர் எனக்கு இந்த உலகப் போக்கின்படி வாழ சொல்கிற வாழ்க்கையால் அல்ல, என் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை வைத்து அவருடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றுகிறேனா? இந்த நாளிலே சிந்திப்போம். ஆண்டவரோடு பயணிக்க விரும்புகிற நான் அவருடைய விருப்பத்தை அறிந்து செயல்பட முயற்சி செய்வோம்.